ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நோய்கள் நீங்கணும் அப்படின்னு சொன்னால் தீப வழிபாடு நன்மை. அது என்ன தீப வழிபாடு அப்படின்னு சொல்லி நாங்கள் இப்போ பார்க்கலாம் வாங்க. ஒருவருக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளும் தீமைகளும் அவர்களுடைய கர்ம வினைகளை பொறுத்து தான் இருக்கிறதுன்னு சொல்லலாம். முன் ஜென்மத்தில் அவர்கள் வந்து செய்த செயல்களில் வந்து வெளிப்பாடாகத்தான் இப்போ வந்து அந்த ஜென்மத்தில் வந்து அவர்கள் அனுபவிக்கிறார்கள்னு சொல்லலாம். நன்மைகளும் தீமைகளும் அவங்களுக்கு அமையும் அந்த அவங்க செய்த பாவங்களை பொறுத்து தான். அந்த வகையில் தான் ஒருவருக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் வந்து மிகவும் முக்கியமான கஷ்டமாக இருக்கக்கூடியது வந்து அவர்களுடைய உடல் நலம் ரீதியாகத்தான் அந்த பிரச்சனை தான். அந்த பிரச்சனையை வந்து தீர்ப்பதற்கு நாம் எந்த முறையில் வந்து சிவபெருமான வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து எந்த கிரகத்தால் வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதோ அந்த கிரகத்தை பொறுத்து தான் அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய பாகங்களும் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஒருவர் தொடர்ச்சியாக வந்து ஒரு நோயால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னா அந்த நோய்க்குரிய பாகம் எது, அந்த பாகத்துக்குரிய கிரகம் எது அப்படின்னு சொல்லி கண்டறிஞ்சதுக்கு பிறகு அந்த கிரகத்தை வந்து சாந்தி செய்யணும். அதன் பிறகுதான் மருத்துவர் அணுகி வந்து மருந்து சாப்பிட்டால் அந்த பாதிப்பு வந்து விரைவிலேயே வந்து தீர்ந்துவிடும். இதோடு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அனைத்து நோய்களுக்கும் வந்து மருந்தாக திகழக்கூடியவர் தான் வைத்தீஸ்வரர். வைத்தீஸ்வரர் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று நீங்கள் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் சில வழிபாடு முறைகளை வந்து நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா அதன் பலனாக வந்து விரைவிலே வந்து உங்களுடைய நோய்கள் வந்து தீரும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த வழிபாடு பார்த்தீங்கன்னா நீங்கள் திங்கட்கிழமை நீங்கள் செய்யலாம். வைத்தீஸ்வரர் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு நீங்கள் முதல் சென்றீங்கன்னா அவருக்கு முன்பாக இரண்டு அகல் விளக்குகளை வந்து இலுப்பை எண்ணெய் நீங்கள் ஊற்றி வந்து பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்கள். அதுக்கு பிறகு வந்து உங்களுடைய பேரில் வந்து நோய்கள் நீங்கணும் அப்படின்னு சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். அருகில் வந்து வைத்தீஸ்வரர் ஆலயம் இல்லைன்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்கன்னா வீட்டுக்கு அருகே வந்து மாரியம்மன் கோயிலாவது இருக்கும் இல்லையா, அந்த மாரியம்மன் கோயில் இருக்கும் பட்சத்தில் அந்த ஆலயத்தில் வந்து நீங்கள் சென்று வழிபாடு செய்யலாம். தேய்பிறை நாட்கள் அப்படின்னு சொன்னால் எந்த நாட்களில் வேண்டுமானாலும் நீங்கள் மாரியம்மன் ஆலயத்துக்கு நீங்கள் செல்லலாம். அவ்வாறு நீங்கள் சென்றீங்கன்னா உப்பு மிளகு இரண்டையும் நீங்கள் வாங்கி கொண்டு போங்கள். அந்த மாரியம்மன் கோயிலில் வந்து எந்த இடத்துல உப்பு மிளகு போடுவார்களோ அந்த இடத்துல வந்து நின்று நீங்கள் மாரியம்மனிடம் வந்து மனதார வேண்டி கொண்டுட்டு அந்த உப்பு மிளகை வந்து போடுங்கள். இதுவும் ஒரு வகையான இதுவும் ஒரு நோய்களை வந்து தீர்ப்பதற்குரிய வழிபாடாகத்தான் இருக்கிறது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த வேல்மாறலை வந்து தினமும் பாராயணம் வந்து செய்வீங்கன்னா செவ்வாய் பகவானால் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் வந்து அவரால் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய்களும் வந்து விரைவிலே தீரும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. சனி மற்றும் சூரிய பகவானால் வந்து ஏற்படக்கூடிய உடல்நல பாதிப்புகளுக்கு வந்து
சிவபெருமானையும் ராகுவின் பாதிப்பால் வந்து ஏற்பட்ட உடல்நல கோளாறுக்கு வந்து மாரியம்மனை வந்து வழிபாடுவதோடு அந்த நோய்க்குரிய மருந்தையும் வந்து நீங்கள் செய்தீங்கன்னா விரைவிலேயே வந்து அந்த நோயின் தாக்கத்தில் இருந்து நீங்கள் விடுபடுவீங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். நோயினால் வந்து பாதிப்பு ஏற்பட்டவர்கள் தான் அந்த நோயின் ஆணிவேரை வந்து கண்டறியணும். அப்பொழுதுதான் அந்த நோயின் தாக்கம் என்பது முற்றிலும் நம்மை விட்டு நீங்கும் என்ற அடிப்படையில் சிவபெருமானை இந்த முறையில் வழிபாடு செய்வதன் மூலம் அவர்களுடைய நோயின் தாக்கம் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.